ரேணுகாம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
இருக்கிறேன்னப்பா, நான் டெலிவரிக்கு வந்திருக்கிறேன், பேபி டெலிவரிக்கு.
நல்லா நல்ல தைரியமாக இருங்க. பேபி டெலிவரினா தைரியமாக இருங்க, அதுக்கு ஏன் பயப்படுறீங்க? ஆமாம், என்ன டேட் சொன்னாங்க?
ஆமா, இப்ப இன்றைக்கு பேபி வளர்ச்சி இல்லையென்று நார்மலுக்கு ட்ரை பண்ணினா இல்லாட்டி சீசர்.
நார்மலாக பிறக்கும், கவலைப்படாதீங்க. இது எத்தனாவது இது உங்களுக்கு டெலிவரி?
உங்களப்பா ரெண்டாவது பிள்ளை.
நார்மலாக பிறக்கும், ரெண்டாவதா?
ஆமா,
சரி, முதல்ல குழந்தை என்ன குழந்தை?
பொம்பளை பிள்ளை, இது ஆம்பளை பிள்ளை.
என்ன உங்கள் ஊர்லலாம் எல்லாம் சொல்லுவாங்களா என்ன பிள்ளைன்னு சொல்லுவாங்களா முதல்லையே?
இது ஆம்பளை பிள்ளை.
அதான் அந்த ஊரில் அந்த நாட்டில் எல்லாம் பிறக்க போகிறது என்ன பிள்ளைன்னு முதல்ல சொல்லிவிடுவாங்களா?
ஓ ஓ ஓ
நம்ம ஊர்லலாம் சொல்லக்கூடாது.
எங்களுக்கு என்னண்டாலும் ஓகே.
அது கரெக்டு. இங்கே கூட எங்களுக்கும் என்னண்டாலும் ஓகே. ஆனால் இங்கே சொல்ல மாட்டாங்க. இங்கே மருத்துவர்கள்லாம் அது வந்து சொல்லக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. ஏன்னா வந்து பெண் குழந்தைகளை வந்து இங்கே வந்து வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிடுறாங்க. அதனால் எல்லா குழந்தையும் பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே சட்டம் இருக்குது. அதனால் அந்த ஊரில் சொல்கிறாங்களேன்னு சொல்லி கேட்டேன். லண்டன்லலாம் பரவாயில்ல, நல்ல விஷயம். நம்மளுக்கு தேவையான குழந்தைய அங்கே போய் பெற்றுட்டு வந்துடலாம் போல் தெரியுது. லண்டனில் போய்ட்டு ஒரு வாரம் 4 வருஷம் இருந்துட்டு நமக்கு தேவையானதை சாய்ஸ் பெற்றுட்டு வந்துடலாம் போல் தெரியுது. சாயிரம். சரிம்மா, வலி இருக்கா உங்களுக்கு? லேபர் பெயின் வந்துச்சா?
இல்ல, இன்னும் வைக்கல, ஜெல் வைக்க போறாங்க, இன்னும் வைக்கல.
சரிம்மா சரிம்மா, தைரியமாக இருமா, அப்பா இருக்கிறாரு உங்களோட.
இப்ப அந்த
இது என்னதெல்லாம் சாப்பிட்றீங்களா?
சாப்பாடு நல்ல இதுகள் வச்சிருக்குது, ஃப்ரெஷ் அது இதுகள்
அவன் சாப்பாடு இல்லைன்னா உங்களுக்கு வந்து இதாகிடுமே. சாப்பாடு நீங்கள் சாப்பிடலைன்னா நீங்கள் வந்து அனிமிக்காக ஆகிடுவீங்க, ரொம்ப சக்தி இல்லாமல் இருப்பீங்க. சக்தி வேணும் இல்லையா? தாங்கக்கூடிய சக்தி வேணுமே.
சாப்பிடுவோம்.
நல்ல சத்தான ஐட்டம் சாப்பிடுங்க, தைரியமாக இருங்க. அப்பா இருக்கிறாரு, சாயப்பா நான் உங்களுக்காக ரேணுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். பையன் ஆரோக்கியமாக ராஜா மாதிரி பிறப்பான். 3 கிலோவில் 3.5 கிலோவில் பிறப்பான்.
எனக்கு நார்மல் தான் வேணும்.
நார்மல் தான் பிறக்கும், நார்மலாக தான் பிறப்பான், கவலைப்படாதீங்க. நார்மல் டெலிவரி ஈஸியாக வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் பிறப்பான், கவலைப்படாதீங்க. நல்லா நல்லா நீங்கள் நினைக்கிற மாதிரி பயமெல்லாம் வேண்டாம். ரொம்ப லகுவாக எல்லாம் நல்லபடியாக முடியும், கவலைப்படாதீங்க. சுமூகமாக முடியும். அப்பா இருக்கார். என்ன
ஓகே சார், ஓகே, சந்தோஷமாப்பா.
என்ன யார் கூட உங்களோட?
இவர் எனக்கு கோவிட் டெஸ்ட் எடுத்தது, இவரை வெளியில எடுக்க சொல்லி விட்டது ஹஸ்பண்ட. அவர் போயிட்டார், எடுத்துட்டு வருங்க.
ம், உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சா?
என்னது?
உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சாம்மா?
ஓ, எனக்கு வந்துட்டு நோ
அப்புறம் ஏன் பயம்?
பாசிட்டிவ்.
இல்லை இல்லை, நெகட்டிவ் தானே.
பெயின் வர்றது நீங்க கிடக்கு பொதுவாக.
உலகத்தில் நம்மளாம் பிறந்து தானே இருக்கோம். நம்ம அம்மாலாம் இப்படி பெயின் வந்திருக்கும்ல, நம்ம எல்லா அம்மாவுக்கும் பெயின் வந்திருக்குல்ல. அப்போ ரேணுகாக மட்டும் ஏன் பயம்?
தாங்க இயலாது,
ஆ,
தாங்க இயலாது.
தாங்க இல்லாதா? நம்ம அம்மா தான் தாங்கிட்டு தானே வந்தா. ஏம்மா?
ஐயோ,
சரி சரி சரி, நல்லா பக்கத்துலேயே இருப்பார் அப்பா. சாயப்பா தான் வந்து டாக்டரை மருத்துவம் பார்ப்பார். உங்களுக்கு
அனுப்பி விடுங்க சாயப்பாவை, அனுப்பி விடுங்க.
உங்க கூட தானே இருக்கிறாரு, உங்க கூட தான் இருக்கிறாரு, உங்க கூட பேசிக்கிட்டு இருப்பார் அவர், உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பார், அவரே மருத்துவராக இருப்பார். நாளைக்கு எனக்கு பையனை காட்டணும் எனக்கு இதே நேரத்தில்.
கட்டாயம்.
என்ன பையனை நாளைக்கு காமிக்கணும். பையன் பிறந்துட்டான்ப்பா அப்படின்னு, பையன் பிறந்துட்டான், பையன் எடுத்து காமிக்கணும். நல்லா இருக்கிறேன், எனக்கு வலி இல்லைப்பா, எனக்கு சகஜமாக பிறந்துச்சு, எனக்கு டெலிவரி நல்லா ஆச்சு, எனக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு, அப்பா இருந்தார் என்கூட அப்படின்னு சொல்லணும்.
ஓகே, காட்டு. கட்டாயமா கட்டாயமா
ம்
கட்டாயமா சொல்லுவேன்.
சரி, டாக்டர்லாம் பக்கத்தில் இருக்காங்களா?
ஓ, இல்ல இல்ல, நிக்கணும்.
நல்லா பார்த்துக்கிறாங்களா?
ஓ, இங்க எல்லாம் பாப்பாங்க, சாப்பாடு தந்துட்டு போறாங்க.
சாப்பாடும் அவங்க தான் கொடுத்தாங்களா?
எல்லாமே அவங்க செய்வாங்க.
ஓ கிரேட் கிரேட், ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊர் மாதிரி அங்கேயும் பார்க்குறாங்க, நல்லா நல்லா பார்க்குறாங்கல்ல.
ம் ம்.
ம், நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ஓகேப்பா, ஃபோன் கனெக்ட். ஓ ஓகேப்பா, இது மட்டும் அடிக்கிறேனப்பா.
சரிம்மா, happy life, happy delivery.
okay ஓகேப்பா. ஓ சரி.
Om Sairam, happy delivery.
ஓ.
Om sir, Om sir.